வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பாக வருகிற நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று புதுக்கோட்டையில் அமைந்துள்ள இராணியார் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இளைஞர் திறன் திருவிழாவானது நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் பதினெட்டு முதல் முப்பத்தி ஐந்து வயது நிரம்பிய ஆண் பெண் இருபாலரும் இலவச திறன் பயிற்சிக்காக தேர்வு செய்யப்பட உள்ளனர். இதில் டிடியூஜிகேவை திட்டத்தின் சார்பாக கணினி பயிற்சி, கணினி பழுது பார்த்தல், ஏசி மெக்கானிக், அக்கவுண்ட்ஸ் அசிஸ்டன்ஸ், தையல், நர்சிங் போன்ற பல்வேறு திறன் பயிற்சிகளுக்கும் ஆர்செட்டி பயிற்சியின் மூலமாகவும் தேர்வு செய்யப்பட உள்ளன. மேலும் திறன் மேம்பாட்டு கழகத்தின் மூலம் வழங்கப்படும் இலவச பயிற்சிகளுக்கும் அஹ், மாவட்ட தொழில் மையம் மற்றும் தாட்கோ மூலம் வழங்கப்படும் சலுகைகள் பற்றிய விவரங்களும் அளிக்கப்பட உள்ளோம். தகுதியான இளைஞர்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எட்டாம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படித்தவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயனடையலாம். குறைந்தபட்சம் மூன்று மாதம் முதல் ஆறு மாதம் வரை வழங்கக்கூடிய இலவச திறன் பயிற்சியில் இணைந்து கொண்டு பயிற்சியின் நிறைவில் தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பிற்கும் அமர்த்தப்பட உள்ளனர். குறைந்தபட்சமாக எட்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளத்திற்கு உங்களை பணி நியமனம் செய்யப்பட உள்ளனர். எனவே தகுதியான இளைஞர்கள் நடைபெறவுள்ள இளைஞர் திறன் திருவிழாவில் கலந்து கொண்டு பயனடையுமாறு அன்புடன் அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.